நடிகை குஷ்புவை கண்டித்து மூன்றாவது நாளாக இன்றும் தமிழ்நாடு முழுவதும் அவரது உருவ பொம்மையை எரித்து மக்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை கொச்சைப்படுத்தி பாஜக தேசிய குழு உறுப்பினரும் நடிகையுமான குஷ்பு அவதூறாக பேசியிருந்தார். இதற்கு தமிழ்நாடு முழுவதும் கண்டனம் வலுத்து வருகிறது. குஷ்புவின் இழிவான பேச்சை கண்டித்து மூன்றாவது நாளாக பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பு பகுதியில் திமுக மகளிர் அணி சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு குஷ்புவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அவர்கள் குஷ்புவின் உருவப்படத்தை தீயிட்டு எரித்து எதிர்ப்பை தெரிவித்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள தலைமை தபால் நிலையம் அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக மகளிர் அணியினர் 500க்கும் மேற்பட்டோர் குஷ்புவுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். அவர்கள் குஷ்புவின் படத்தை கிழித்து எறிந்தும் தீயிட்டு கொளுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீங்க ஒவ்வொரு ட்ரிப்பும் வாயை திறக்கிறப்பெல்லாம் உங்களோட செயல்பாடுகளை நீங்க அறிவிக்கிறீங்களோ சொல்றீங்களோ இல்லையோ, ஆனா எங்க கட்சியை நீங்க சார்ந்து ஏதாச்சும் ஒரு குறைகளையும் உதாசீனப்படுத்தியும் கேவலப்படுத்தியும் நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கடுமையான சொற்களா இருக்குது. பெண்கள் நாங்க ஒரு நாளும் இனிமே பொறுத்திருக்க மாட்டோம். இழிவா பேசுறத முதல்ல நிப்பாட்டுங்க.
குஷ்பு வந்து தமிழ்நாட்டில் எடுத்தது தாங்க பிச்சை. இந்த உரிமை தொகையை ஒரு அண்ணனை ஒரு தந்தையாக கொடுத்துட்டு இருக்கிற முதல்வரை இழிவுபடுத்தி பேசிய குஷ்புவை நாங்கள் கண்டிக்கிறோம். குஷ்பு வந்து இதுக்கு தமிழ்நாட்டு பெண்களிடம் மன்னிப்பு கேட்கணும்.
உதவியா இருக்கு. இந்த அவங்க ஒரு சிறு சேமிப்பு முதற்கொண்டு இதில் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த குஷ்பு பேசுனது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் பெண்கள்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்கிறோம். இந்த குஷ்பு வந்து ஒரு கட்சியில நிலையா நின்னது கிடையாது. அவங்க பேச்சுக்கு வந்து நாங்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம். இனிமே இந்த மாதிரி இழிவா கொச்சைப்படுத்தி தமிழக மக்களை பேசினால் எங்களுடைய முடிவு வேற விதமாக இருக்கும். அவர்களை இத்துடன் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறும்படி அனைத்து மகளிர் சார்பாக மத்திய மாவட்டத்தில் இருந்து நாங்கள் அறிவிக்கிறோம்.
பெண்கள்.
மயிலாடுதுறை பேருந்து நிலையம் முன்பு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சாந்தி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குஷ்புவின் உருவ பொம்மையை எரித்து கண்டனத்தை தெரிவித்தனர். இதேபோல் புதுக்கோட்டை அண்ணா சிலை அருகே வடக்கு மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டரணி சார்பில் குஷ்புவுக்கு எதிராக கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பெண்கள் குஷ்புவுக்கு நாவடக்கம் தேவை என்றும் இழிவான பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் ராணிப்பேட்டை, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் திமுக மகளிர் அணியினர் குஷ்புவுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியிருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.